நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சின்னமனூரில் தேனி மாவட்ட ரேக்லா ரேஸ் நண்பர்கள் சார்பாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மின்நகரிலிருந்து தென்பழனி வரை 6 கிலோமீட்டர் நடைபெற்றது. தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து ஜோடி மாடு வண்டிகளுடன் போட்டியாளர்கள் பங்கேற்றனர். கரிசான், தட்டாஞ்சிட்டு, தேன்சிட்டு, பூஞ்சிட்டு, நடுமாடு, பெரிய மாடு, இளஞ்சோடி, புள்ளிமான் ஆகிய பிரிவுகளில் 150க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகளுடன் சாரதிகள் கலந்து கொண்டனர். பந்தயம் நடக்கும் சாலையின் இருபுறமும் இருந்தும் பொதுமக்கள் பந்தயத்தை ஆரவாரத்துடன் கண்டு களித்தனர். ஒவ்வொரு குழுவிலும் முதல் 4 இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாட்டு வண்டி சாரதிகளுக்கு ரொக்க பரிசும் கோப்பையும் சான்றிதழ்களையும் வழங்கினர். போட்டியினை தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்பு ஒருங்கிணைந்த சங்க பொறுப்பாளர்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.